Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக ஒரு ரீல் ஜோடிக்கு ரியலாக திருமணம் நடந்திருக்கு. எஸ், யார் அவங்க என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட ஜீ தமிழில் கன்னத்தில் முத்தமிட்டால் அப்படிங்கிற ஒரு சீரியல் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் இவங்க பேரா பண்ணாங்கன்னு சொன்னாங்க, தெரியல எனக்கு. இவங்களோட என்கேஜ்மெண்ட் அப்பையும் பேசி வீடியோ வச்சிருந்தேன், ஆனால் போஸ்ட் பண்ணவே இல்லை, விட்டுட்டேன். ஃபைனலாக இந்த மேரேஜ் அப்டேட்டையாவது கொடுத்துடணும் அப்படின்ட்டு. எஸ், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குருவாயூர் கோவிலில் நம்மளோட சந்தோஷ், அதாவது இப்போ ரஞ்சனி அப்படின்ற சீரியலில் ரொம்பவே சூப்பராக ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. சன் டிவியில் ஓடிட்டு இருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஃப்ரெண்ட்ஸு ஸ்டோரி வச்சு போயிட்டுருக்கு இல்லையா, 5 ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன். அந்த ஸ்டோரியில் இவரும் ஒரு ஹீரோவாக வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்கார் சந்தோஷ். இவருக்கும் மோனிகா அவங்களுக்கும் ரீசெண்டாக தான் என்கேஜ்மெண்ட் நடந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த என்கேஜ்மெண்ட் பிக்லாமும் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக வந்து ஷேர் ஆயிருந்தது. இன்னைக்கு குருவாயூர் கோவிலில் 2 பேருக்கும் அவங்களோட முறைப்படி, அதாவது அந்த கேரள முறைப்படி திருமணம் வந்து நடந்திருக்கு. அந்த துளசி மாலை சிம்பிளாக வந்து அந்த கோவிலில் வந்து மாலை மாற்றி திருமணம் மட்டும் பண்ணியிருக்காங்க. நெருங்கின சொந்த பந்தம் மட்டும் போயிருக்காங்க போல இருக்குது. மேபி சென்னையில் வந்து ரிசப்ஷன் மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே ஹாப்பினஸோட ஜஸ்ட் மேரிட் அப்படின்னு சொல்லி அவங்களோட பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக அவங்களோட சோஷியல் மீடியாவில். இது முழுக்க முழுக்க ஒரு காதல் திருமணம் தான். ஏன்னா 2 பேருமே இந்த இண்டஸ்ட்ரியில் தான் இருக்காங்க. ஒன்றா ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ தொடங்கின காதல் போல இருக்குது, அதாவது கன்னத்தில் முத்தமிட்டாலில் தொடங்கின காதல் போல இருக்குது. ஃபைனலாக இப்போ சக்ஸஸ் ஆகிருக்கு. சந்தோஷம் ஹீரோவாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. சீக்கிரமாகவே மோனிகாவும் ஏதாவது சீரியல் வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.